அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் முப்பத்தி ஐந்து நாற்பத்தி ஐந்து. இந்த காணொலியில் முந்தைய காணொலியை தொடர்ச்சி தான் தொடராக பாருங்கள். அவங்க கேட்குறாரு அந்த மனிதர், என்னுடைய சமுதாயமே மற்ற சமுதாயத்தினரின் கதியை போன்றும் என்ன ஏற்கனவே அழிக்கப்பட்ட அந்த சமுதாயத்தினுடைய கதியை போல நபி நூஹுடைய சமுதாயமும் ஆது சமுதாயமும் சமூது சமுதாயமும் மற்றும் அவர்களுக்கு பின் வந்தோருக்கும் ஏற்பட்ட கதியை போன்றும் உங்கள் விஷயத்தில் உங்களுக்கும் அது ஏற்பட்டு விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன். அல்லாஹ் அடியார்களுக்கு நியாயத்தை நாடுபவன், அநியாயத்தை அவன் நாடுபவன் அல்ல என்று நம்பிக்கை கொண்ட அந்த மனிதர் கூறினார் என்று நம்பிக்கை கொண்டு அவர் உள்ளத்தில் நம்பிக்கையோடு இருக்கு அவர் எடுத்து சொல்றார். நமக்கு முன்னாடி ஏற்பட்ட கதியெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கப்பா. நீங்கள் வானத்திலிருந்து குதிச்சு வந்துட்டீங்களா? எவ்வளவு பேர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்த அநியாயத்தின் காரணமாகத்தான் அவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் யாருக்கும் அநியாயம் செய்பவன் இல்லை, அதனால் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். மேலும் என் சமுதாயமே, தீர்ப்புக்காக அழைக்கும் நாளை உங்கள் விஷயத்தில் நான் அஞ்சுகிறேன். என்ன தீர்ப்பு நாள்னா மறுமை நாள். அன்றைக்கு ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டு அவர்களுக்கு செய்த வினைக்கு தக்கவாறு அல்லாஹ் கூலி கொடுப்பான் இல்லையா? அந்த நாளைக்கு உங்களால் உங்களை கொண்டு நான் அஞ்சுகிறேன். நீங்கள் இந்த அநியாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அங்கே நாசமாக போயிடுவீங்க அப்படின்னு எச்சரிக்கிறார். மேலும் அந்த நாளில் புறங்கட்டி ஓடுவீர்கள், அல்லாவிடமிருந்து உங்களை காப்பாற்றுபவன் அங்கு வேறு யாரும் இருக்க மாட்டான். யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டுவிட்டானோ அவனுக்கு நேர்வழி காட்டுபவன் இல்லை. முன்னர் யூசுப் உங்களிடம் தெளிவான சான்றுகளை கொண்டு வந்தார். அவர் உங்களிடம் கொண்டு வந்ததில் நீங்கள் சந்தேகத்திலேயே இருந்தீர்கள். அவர் மரணித்ததும் இவருக்கு பின் எந்த தூதரையும் அல்லாஹ் அனுப்பவே மாட்டான் என்று நீங்கள் கூறினீர்கள். வரம்பு மீறி சந்தேகம் கொள்பவனை அல்லாஹ் இப்படித்தான் வழி கெடுக்கிறான் என்று கூறிவிட்டு அவர்கள் தங்களுக்கு எந்த சான்றும் கிடைக்காமல் அல்லாவின் வசனங்களை தர்க்கம் செய்கிறார்கள். அல்லாவிடமும் நம்பிக்கை கொண்டோரிடமும் இது பெரும் கோபத்தை ஏற்படுத்துவதாகும். இவ்வாறே பெருமை அடித்து அடக்கியாலும் ஒவ்வொரு உள்ளத்தின் மீதும் அல்லாஹ் முத்திரையிடுகிறான் என்று நாற்பதாவது அத்தியாயம் இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வரை தொடர்ச்சியாக அல்லாஹ் இந்த வரலாற்றை சொல்லி காட்டுகிறான். அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பின்னாடி வந்தவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரலையும் அனைத்து மக்களையும் சுட்டி காட்டி என்ன கதிக்கு அவங்க ஆளாங்குனாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மறுமையை பற்றி அஞ்சு கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு எச்சரிக்கை.